சூக்ஷ்மதர்ஷினி ஒரு அருமையான காமெடி த்ரில்லர் திரைப்படம். இதில் நஸ்ரியா நசீம் மற்றும் பாசில் ஜோசப் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். கதையின் மையமாக பாசில் ஜோசப்பின் அம்மா அல்சைமரால் பாதிக்கப்பட்டவர். அவர் காணாமல் போகிறார். இதனால் நஸ்ரியா அவர்களின் அடுத்த வாசலில் வசிக்கும் பெண் இதன் பின்னணி குறித்து சந்தேகிக்கிறார். இது பல சுவாரஸ்ய திருப்பங்களுடன் நகர்கிறது. நஸ்ரியா மிகச்சிறந்த நடிப்பை அளித்துள்ளார். குறிப்பாக பாசில் ஜோசப்பின் சிறு சிறு அபிநயங்கள் பாராட்டத்தக்கது. திரைக்கதையின் புதிய முறைகள் பார்வையாளர்களை மையமாக வைத்துள்ளன. கதையை கொண்டாடும்போது சில அழுத்தமான திருப்பங்கள் ஆச்சரியம் தருகின்றன. பாடல்கள் இல்லாததனால் பின்னணி இசை மிகச்சிறந்த முறையில் செயல்படுகிறது. ஒளிப்பதிவில் சில காட்சி மாற்றங்கள் பாராட்டத்தக்கவை. கதை முன்னேற்றம் சுவாரஸ்யமாக இருந்தாலும் சில காட்சிகள் சற்றே தோராயமாக அமைந்துள்ளன. சுவாரஸ்யமான திருப்பங்கள் சில சரியான திட்டமிடலின்றி பின்புலத்துடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. சூக்ஷ்மதர்ஷினி ஒரு காமெடி த்ரில்லர் என ஒரு புதிய பார்வையை கொடுக்கிறது. நஸ்ரியாவின் கம்பேக் மற்றும் கதையின் சிக்கலான அடுக்கு முறை இந்த படத்தை வெற்றி பெறச் செய்கின்றன. மூன்று.